வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம ஊரில் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஆனால் உடலுக்கு அசத்தலான நன்மைகள் கொண்ட ஒரு அற்புதமான காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காய் வேறு எதுவுமே இல்லை, வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயோட முக்கியமான 8 பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடல் சூட்டை குறைக்கும் இயற்கை மருந்து தான் இந்த வெண்டைக்காய். வெண்டைக்காயில் இருக்கிற அந்த பசைத்தன்மை பார்த்திங்கன்னா உடலின் உஷ்ணத்தை குறைக்க உதவுது. குறிப்பாக வெப்ப காலங்களில் வெண்டைக்காய் நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது, ஜீரணத்துக்கு ரொம்ப சூப்பரான உதவி செய்யக்கூடிய ஒரு காய் தான் இந்த காய். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சாலபுள் ஃபைபர் நமக்கு ஜீரண சக்தியை அதிகரிக்குது. இதுதான் வயிற்று பிரச்சனைகள், மலச்சிக்கல், அஜீரணம் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணுது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த காய் ஒரு சொர்க்கம் மாதிரி. அதாவது வெண்டைக்காயில் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை சமநிலையில் வைக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவுது. அதனால தான் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு டாக்டர்கள் இந்த காயை பரிந்துரை பண்ணுறாங்க. நான்காவது, இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். வெண்டைக்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் மெக்னீசியம் இதயத்தை பாதுகாக்குது. கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுது. ஐந்தாவது, நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. வெண்டைக்காயில் அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. இது உடலின் இம்யூனிட்டி பவரை அதிகரித்து சளி, காய்ச்சல், இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வராமல் நம்ம உடம்பை பாதுகாக்குது. ஆறாவது, தோல் மற்றும் கூந்தலுக்கு அழகு சேர்க்குது. வெண்டைக்காயில் இருக்கும் விட்டமின்கள் தோல் பிரகாசத்தை அதிகரிக்குது. மேலும் ரோம குழிகளை திறந்து வைத்து முடி விழுவதை குறைக்கும். ஹேர்பால் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு இந்த வெண்டைக்காய் பயன்படுது. ஏழாவது, உடல் எடையை குறைக்க உதவுது. இந்த வெண்டைக்காயில் கலோரிகள் ரொம்ப குறைவாக இருக்கும், ஆனால் ஃபைபர் அதிகம். அதனால் வயிறு நிறைவு உணர்ச்சி தரும். ஒவ்வொரு டயட் பிளானிலும் வெண்டைக்காய் ஒரு முக்கியமான உணவாக பார்க்கப்படுது. எட்டாவது, பெண்களுக்கான அற்புதமான நன்மைகள் இருக்குது. குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலி, உடல் சோர்வு, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே சரி செய்யக்கூடிய தீர்வாக இந்த வெண்டைக்காய் இருக்குது. சரி, முடிவாக வெண்டைக்காய் அப்படின்னாவே உடல் சூட்டை குறைக்கும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், ஜீரணத்தை சீராக வச்சிருக்க உதவும், இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும், தலைமுடி மற்றும் ஸ்கின்னை நல்லா பாதுகாக்கும், இதயத்துக்கு ஆரோக்கியமானது, பெண்களுக்கு ரொம்ப நல்லது. தினமும் உணவில் சேர்த்தா உங்கள் உடலுக்கு அற்புதமான மாற்றத்தை இந்த வெண்டைக்காய் தரும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.